பதினெட்டு ஆண்டுகளாக மின்சாரமின்றி வாழ்ந்து வரும் மாற்றுத்திறனாளி குடும்பத்தினர். செங்கல்பட்டு மாவட்டம் இடைக்கழிநாடு பேரூராட்சிக்கு உட்பட்ட நயனார்குப்பம் பகுதியில் ஜெயக்குமார் மாற்றுத்திறனாளி, அவரது மனைவி வாசுகி இரு மகன்களுடன் ஒரே இடத்தில் கடந்த பதினெட்டு ஆண்டுகளாக குடிசை அமைத்து வாழ்ந்து வருகின்றனர். அவரது மகன் ஒருவர் பன்னிரெண்டாம் வகுப்பு தேர்ச்சி எழுதி தேர்ச்சி பெற்றுள்ளார். இன்னொரு மகன் பத்தாம் வகுப்பு இந்த ஆண்டு படிக்க உள்ளார். ஜெயக்குமார் மற்றும் அவரது மனைவி கூலி வேலைக்கு சென்று வருகின்றனர். இந்த நிலையில் கடந்த பதினெட்டு ஆண்டுகளுக்கு முன்பு இருந்தே ஒரு பகுதியில் குடிசை வீடு அமைத்து வாழ்ந்து வருகின்றனர். இதுவரை அவர்கள் வசித்து வரும் வீட்டில் மின்சாரத்தை பார்த்ததே கிடையாது. தெருவிளக்கு வெளிச்சத்தில் தான் படித்து வருகின்றனர். பலமுறை பட்டா கேட்டு மனு அளித்தும் மின் இணைப்பு கேட்டு மனு அளித்தும் நடவடிக்கை இல்லை என வேதனை தெரிவிக்கின்றனர். இந்த காலத்திலும் இது போன்று வாழ்ந்து வருவது வேதனை அளிப்பதாகவும், இரவு நேரங்களில் குடியிருப்புக்குள் விஷ ஜந்துக்கள் வருவதாகவும், மின் இணைப்பு இல்லாததால் தினந்தோறும் அச்சத்தில் வாழ்ந்து வருவதாகவும் தெரிவிக்கின்றனர். தங்கள் பிள்ளைகளின் எதிர்காலம் கருதி தங்களுக்கு வீட்டுமனை பட்டா வழங்கவும் மின்சாரம் வழங்கவும் அரசுக்கு கோரிக்கை வைத்துள்ளனர்.